இப்போது மோட்டோ மாஸ்டர்ன்றவர் வந்து மைவி த்ரீல இருக்கார். அவருக்கு ஆக்சுவலி நான் கமெண்ட்டில் போடலான்னு பார்த்தா அவர் என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காரு. மைவி த்ரீக்கு எதிராக யார் பேசினாலும் இவர் பிளாக் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ அவருடைய மனைவியோட கான்வர்சேஷன், அதாவது மோட்டோ மாஸ்டரோட ஒய்ஃப் அவங்களோட கான்வர்சேஷன் நான் பார்த்தேன். அதில் வந்துட்டு அசோக் ஸ்ரீநிதி வந்து அவங்க ஒய்ஃப்க்கு கால் பண்ணி மிரட்டினாங்க. அவங்க பசங்க, பையனா சம்திங், எத்தனை பசங்க தெரியாது மோட்டோ மாஸ்டருக்கு, அவங்கள வந்து கடத்திடுவாங்களா இல்லை கொன்னுடுவாங்களா சம்திங் ஏதோ மிரட்டினாங்கன்ற மாதிரிலாம் கதை சொல்லிட்டு இருந்தாங்க. இது எவ்வளோ பெரிய அண்டா புழுக்கு, ஆகாச புழுக்கு இது. யாரையாவது குறை சொல்கிறேன்னா தாராளமாக குறை சொல்லலாம். இப்போ எனக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல, இல்லை ஏதோ ஒரு விஷயம்னா ஸோ அண்ட் ஸோ இந்த மாதிரி செஞ்சாங்க எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது வேறு. ஆனால் அவங்க செய்யாத ஒரு விஷயத்த அவங்க செஞ்சதாக வந்து நம்ம தப்பு தப்பாக அவங்கள பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நம்மளை வந்து கடவுள் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கார். நமக்கு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நம்ம கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. அசோக் ஸ்ரீநிதி அவங்க ஒய்ஃப் கிட்டே பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க? ஸோ அண்ட் ஸோ அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்களா? அந்த மோட்டோ மாஸ்டரோட நேம் கூட எனக்கு தெரியாது, கௌதமா என்ன நேம் தெரியாது. ரெண்டு கௌதம் இருக்காங்களா என்ன, இன்னொரு கௌதம் வேறு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவர் பேர் என்னன்னு தெரில. ஸோ இவர் இருக்காரா அப்படின்னதுக்கு அவங்க வந்து இல்லைன்ற மாதிரி ஏதோ பதில் சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஒரு நிமிஷம் கூட கிடையாது, அதாவது அரை நிமிஷம் கூட இருக்காது அந்த கான்வர்சேஷன். ஒன் மினிட்குள்ளே இருக்கிற கான்வர்சேஷன். அந்த கான்வர்சேஷன் தான் நடந்திருக்கு. இதில் வந்து அசோக் ஸ்ரீநிதி கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணியிருப்பார் கால்ஸை. ஸோ எல்லாருமே ஒரு சேஃப்டிக்காக ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் ஒரு எதிரணியில் இருக்கிற பே இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கண்டிப்பாக அசோக் கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் ரெக்கார்டிங் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா கண்டிப்பாக தெரியும் இது மாதிரி ஏதாவது மாற்றுவாங்கன்னு தெரியும். ஸோ நம்மளுக்கு ஒருத்தங்க வந்து இப்போ எனக்கும் ஒரு என்னோடய நெய்பருக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது என்ன பிரச்சனையோ அது சொன்னால் பரவாயில்ல. ஆனால் வந்து அந்த பர்சன் வந்து ஸோ அண்ட் ஸோ செய்யாத ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து அவங்க செஞ்சாங்கன்னு அவதூறு கிளப்புறதோ இல்லை பொய் சொல்கிறதோ அது ரொம்ப ரொம்ப தப்பு. பொண்டாட்டியை வச்சு அவங்கள பேச வச்சு ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஆடியோ உங்கள் ஒய்ஃப் கூட நீங்கள் பேசின ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக உங்கள் ஒய்ஃப் வந்து அசோக் கிட்ட பேசின ஆடியோவை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். நீங்கள் தானே சொல்கிறீங்க அவங்க வந்து மிரட்டினாரு, அது பண்ணார், இது பண்ணாருன்னு. அப்போ அந்த அசோக் வந்து மிரட்டினது உண்மையாக இருந்தால் அந்த ஆடியோ நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நானே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அசோக் கூட பேசின ஆடியோ இருந்திருக்கும். ஆனால் அவர் மிரட்டலைன்றதுனால அந்த ஆடியோவை உங்களால் வந்து உங்கள் யூடியூப் சேனலில் போட முடியல. தானே உண்மை? அப்போ நீங்கள் சொல்கிறது பொய் தானே? உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ஆயிரத்தெட்டு பேசிப்பீங்க, அதை ரெக்கார்ட் பண்ணி போடுறது விஷயம் இல்லை. இன்னொன்று, அதை அப்படியே சொல்லி கொடுத்தா மாதிரி உங்கள் ஒய்ஃப் பேசிகிட்ருக்காங்க. ம் நேச்சுரலாக பேசுகிறதுக்கும் சொல்லி கொடுத்தா மாதிரி பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இல்லை. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறேன், நீ இப்படி பேசு அப்படி பேசுன்னு உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லி நீங்கள் பேச வச்சுருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம்.
இப்போது அறுபது லட்சம் மெம்பர்ஸ் இருக்கீங்க. அப்போது எல்லார்கிட்டேயும் நீங்கள் வந்து ஒரு தப்பான மெசேஜ் வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. அசோக் வந்து இந்த மாதிரி பொண்டாட்டிங்களுக்கெலாம் ஃபோன் பண்ணி அவங்க வீட்டு பொம்பளைங்களுக்கெலாம் ஃபோன் பண்ணி மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேவலமாக அவரை பற்றி புரளி கிளப்பிட்டுருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய தப்பு. இப்போ மோட்டோ மாஸ்டர் யாருன்னு அவர் பேர் எனக்கு தெரில. அவர் வந்து இந்த மாதிரி பண்ணாருன்னு நான் இல்லை ஒரு நாலு பொண்ணுங்க சொன்னாங்கன்னா அது எப்படி இருக்கும்? எங்களுக்கு ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணி எங்களெல்லாம் இப்படிலாம் பேசினார் அப்படின்னு நாங்கள்லாம் சொல்கிறோன்னா அது எப்படி இருக்கும்? சேம் திங் இன்னொருத்தவங்களுக்கும் அப்படி தானே இருக்கும். அவர் என்ன உங்கள் ஒய்ஃப் கிட்ட கடலை போடணுன்னா ஃபோன் பண்ணார்? உங்கள் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறதுக்கு தான் ஃபோன் பண்ணார். உங்கள் கிட்ட பேசுகிறதுக்கு தான் ஃபோன் பண்ணார். இன்னொன்று, அவருக்கு உங்கள்கிட்ட உங்களோட மூணு நம்பர்ஸ் இருக்குன்னா அந்த மூணு நம்பர்ஸையும் எங்கேயோ பப்ளிக்கில் நீங்கள் தான் போட்டிருக்கீங்க. நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, நீங்கள் வந்து மைவி த்ரீ மெம்பர்னு சொல்லிட்டு உங்கள் ஒய்ஃபும் வை மைவி த்ரீ மெம்பர்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்போ ரெண்டு பேரும் மைவி த்ரீ மெம்பர்னால் நீங்கள் ரெண்டு பேரும் மைவி த்ரீ அப்ளைனர்ஸ் தானே அர்த்தம். நீங்கள் ஒரு இருபது பேர் தே சேர்த்து விட்ருப்பீங்க, இல்லை முப்பது பேர் சேர்த்து விட்ருப்பீங்க. உங்கள் ஒய்ஃப் ஒரு இருபது முப்பது பேராவது மினிமம் சேர்த்து விட்ருப்பீங்க, அட்லீஸ்ட் ஒரு பத்து பேராவது சேர்த்து விட்ருப்பீங்க. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே அப்ளைனர் தானே. அப்போ நீங்கள் தானே எங்கேயோ அந்த மூணு நம்பர்ஸையும் எங்கேயோ கொடுத்து வச்சுருக்கீங்க பப்ளிக் ஃபாரமில். இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி, இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணலன்னா அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுன்னு நீங்கள் தானே கொடுத்துருப்பீங்க. இன்னொன்று வந்து அசோக் வந்து உங்கள் ஒய்ஃப் நம்பர்னு தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணல, அது வந்து உங்களோட நம்பர்னு நினச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணார். உங்கள் ஒய்ஃப் வந்து பேசினாங்க, அவ்வளோதான் மேட்ரு. இப்போ ஈவன் உங்கள் நம்பருக்கு கால் பண்ணியிருந்தா கூட சம்டைம்ஸ் உங்கள் ஃபோனை வந்து உங்கள் ஒய்ஃப் தானே ஃபோன் எடுத்திருப்பாங்க. சில டைமு நீங்கள் தூங்கிட்டுருக்கீங்க, அப்போ அந்த டைமில் யாராவது உங்கள் உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் உங்கள் பொண்டாட்டி தானே ஃபோன் எடுத்து ஹலோன்னு சொல்லுவாங்க உங்கள் நம்பருக்கே. அப்போது இது வந்து அசோக் வந்து கால் பண்ணது உங்கள் பொண்டாட்டியோட நம்பர் தானா இல்லாட்டி உங்களோட நம்பரான்றது இப்போ இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. சரி, உங்கள் பொண்டாட்டி நம்பராகவே இருந்தால் கூட நீங்கள் தான் அதை யார்கிட்டயோ கொடுத்து வச்சுருக்கீங்க, நீங்களோ இல்லை உங்கள் பொண்டாட்டியோ. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருமே அப்ளைனர்ஸ்னும் போது உங்களுக்கு கீழே மைவி த்ரீ டவுன்லைனர்ஸ் வரணுன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக, நிறைய பேர் உங்களுக்கு ஆள் ஆட்கள் சேர்க்கணுன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக உங்கள் பொண்டாட்டி நம்பரையும் சேர்த்து கொடுத்தது யார்? நீங்கள் தான். அப்போ யார் மேலே தப்பு? ஏற்கனவே அசோக்கை வந்து கொல்லறதுக்கு கொல்லறதுக்கோ இல்லை அடிக்கிறதுக்கோ இல்லை தாக்கிறதுக்கோ எதுக்கோ வந்து ஒரு மால் எதிர்க்க ஒரு ரோட்டில் ஒரு ரோடை க்ராஸ் பண்ணுற டைமில் யாரோ மூணு பேர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க பைக்கில், இப்படி சுற்றி இப்படி சுற்றி வந்து. அது கூட நீங்களாம் என்ன சொன்னீங்க, அவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னீங்க இல்லையா? ஆனால் அவர் என்ன பண்ணார், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து கொடுத்தாரு. அப்போ அந்த மூணு பேரும் அந்த நார்மல் சண்டைன்னா அப்படியே போயிருப்பாங்க, சிக்னல் க்ராஸ் பண்ணி அப்படியே போயிருப்பாங்க. அவங்க வந்து அசோக்கை அட்டாக் பண்ணணுன்ற ஒரு ரீசனுக்காக தான் திரும்பி பின்னாடி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த பிளாட்ஃபார்ம் அந்த இது மேலே ஏறி வராங்க அப்படின்னும் பொழுது அதை ப்ரூஃப் காமிச்சார்ல, சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எடுத்து ப்ரூஃப் காமிச்சார்ல. அப்போ நீங்கள் வந்து அசோக் வந்து உங்கள் ஒய்ஃபை மிரட்டினாங்கன்னா அந்த ஆடியோவை எடுத்து காமிங்க.
ஏற்கனவே உங்கள் மைவி த்ரீலேருந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் பர்சன் வந்து அசோக்கை மிரட்டின ஆடியோவும் வெளியில் வந்தாச்சு. நீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயா இருபத்தி நாலுக்குள்ளேயோ ஆ இருபத்தஞ்சுக்குள்ளேன்னு நினைக்கிறேன் சம்திங், நீ இருக்கியா பாரு, உயிரோடு இருப்பியா பாருன்ற மாதிரி ஏதோ ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு ஆடியோ. இப்போ இதெல்லாம் கொலை மிரட்டல் தானே? இப்போ உண்மையாக மிரட்டுறது யாருன்னா உங்கள் ஆளுங்க தான். மைவி த்ரீ இதுலேருந்து தான் எல்லாம் மிரட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசுறது, அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, தப்பு தப்பாக பேசுறது எல்லாம் யார் பேசிகிட்டு இருக்காங்க? நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அசோக்கை கண்டபடி பேசிகிட்டு இருக்கீங்க. இது வந்து இந்த பான்சி ஸ்கீமுன்றது எவ்வளோ சீரியஸான ஒரு ஸ்கேம் இது. ம் இதை பற்றி அசோக் ஏதாவது லைவ் போட்டால் இல்லை பேசினா உடனே அவரை வந்து கிண்டல் பண்ண வேண்டியது. இந்த கம்பெனி வந்து அசோக்னால தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினச்சி நீங்களே ஒரு கற்பனையை பண்ணிக்கிட்டு அசோக் இல்லைனாலும் இந்த கம்பெனி க்ளோஸ் ஆகிடும். ஓகே, அதுக்காக அவர் மேலே வந்து தேவையில்லாத ஒரு புரளி எல்லாத்தையும் இது பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க மோட்டோ மாஸ்டர், நீங்கள் என்ன செய்கிறீங்க? தப்பு பண்ணுறீங்க. உங்கள் பிரச்சனையை நீங்கள் சொல்கிறத விட நிறுத்தாமல் நீங்களே போய் சொல்கிறீங்க உங்கள் ஒய்ஃபை விட்டு. அதோட நிறுத்தாமல் உங்கள் வீடியோஸ் பார்க்குற எல்லாரையும் போய் புகார் கொடு புகார் கொடு புகார் கொடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னத்துக்கு புகார் கொடுக்கணும்? பைத்தியமா அவங்களாம்? என்னன்னு சொல்லி இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை எங்கேயோ போய் புகார் கொடுக்கணுன்னா என்னன்னு சொல்லி அவங்க புகார் கொடுப்பாங்க? இது எவ்வளோ கேவலமான ஒரு வேலை. இது ரெக்கார்டிங் இருக்கும், அந்த வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இவங்களோட பிரச்சனை இவங்களே ஏற்கனவே போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் உசுப்பேத்திட்டு இந்தா போய் நீ போய் புகார் கொடு, நீ போய் புகார் கொடுன்னு எல்லாரையும் இந்த சோ அண்ட் சோ பர்சன் வந்து உசுப்பேத்திட்டு இருக்காரு, இவர் தான் மெயின் கல்பிரேட்டுன்னு சொல்லிட்டு அசோக்னால ப்ரூவ் பண்ண முடியும். அசோக் கிட்ட இல்லை, எல்லாருக்கிட்டையுமே எவிடன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்னென்ன வந்து யூடியூப்பில் பேசுகிறீங்களோ அத்தனை எவிடன்ஸும் எல்லார்கிட்டையும் இருக்குது. ஸோ நீங்கள் தான் உசுப்பேத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் யாரோ சேனலுக்கு நீங்கள் ரிப்போர்ட் அடி ரிப்போர்ட் அடின்னு பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் சேனலுக்கு யாராவது ரிப்போர்ட் அடித்தா அவங்களுக்கு நல்லாயிருக்கும்ல, ஜாலியாக இருக்கும். ஆனால் அடுத்தவங்க சேனலில் ரிப்போர்ட் அடிங்கன்னு சொல்லிகிட்ருக்கீங்க. நீங்கள் என்ன மாதிரி ஒரு மென்டாலிட்டி? நீங்கள் அடுத்தவங்க கெட்டு போகணும், நீங்கள் நல்லா இருக்கணும், என்ன மாதிரி ஒரு மென்டாலிட்டி அது? ஏன் உங்கள் கம்பெனி எதிர்க்க யாருமே ஒருத்தரும் பேசிடக்கூடாதா? பேசினா உடனே அவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது பண்ண வேண்டியது. உங்கள் கம்பெனி இவ்வளோ நாள் பேமெண்ட் கொடுத்துருக்கலாம். பேமெண்ட் கொடுத்தது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அது ஸ்கேம் கம்பெனி இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மோசடி நிறுவனம் அப்படின்னா மோசடி நிறுவனம் தான். உங்கள் கையிலலாம் காசு அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்கன்ற ஒரு காரணத்துக்காக அது நல்ல கம்பெனி ஆகிடாது.
நீங்கள் வந்து நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் நிறையா டவுன்லைனர்ஸ் வச்சுருப்பீங்கன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் ஒய்ஃபும் மெம்பரு, நீங்களும் மெம்பர்னால் இப்போ எவ்வளோ காசு சேர்த்துருப்பீங்க இந்த கம்பெனிலேருந்து? இன்னும் அந்த பேராசை விடவில்லை உங்களுக்கு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மைவி த்ரீ மாதிரி இன்னும் வேறு கம்பெனி உருவாகக்கூடாது. இப்போ அசோக் செய்கிறது கரெக்டான ஸ்டெப்ஸ். உங்கள் ஒய்ஃபுக்கு பேங்க்லேருந்து கால்ஸ்லாம் வராதா? லோன் வாங்குறீங்களா, க்ரெடிட் கார்டு வாங்குறீங்களான்னு கால்ஸ்லாம் வராது. சேல்ஸ் கால்ஸ்லாம் வராது, எந்த சேல்ஸ் காலும் வராது. ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறீங்களா, இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறீங்களா, எதுவுமே எந்த கால்ஸும் வராதா? அப்போ அவங்களுக்கெலாம் அவங்களுக்கெலாம் தனித்தனியாக புகார் கொடுப்பீங்களா எல்லாருக்கும்? எத்தனை கால்ஸ் பண்ணுறாங்களா? எனக்கு ஒரு நாளைக்கு நிறைய கால்ஸ் வரும். அவ்வளோ பேர் என் நம்பர் எங்கேருந்து தான் அவங்க தெரியும் தெரியாது. எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணி க்ரெடிட் கார்டு வேணுமா, லோன் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, லொட்டு லொஸ்க்கு எல்லா ஃபோன் கால்ஸும் வரும் எனக்கு. நான் கண்டுக்கவே மாட்டேன். அவங்க எல்லாருமேலேயும் புகார் கொடுக்க முடியுமா? ஒரு நிமிஷம் கூட இல்லை உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட பேசி உடனே வந்து அவர் வந்து மிரட்டினார், உங்கள் பிள்ளைய கடத்தின்னு போகிறேன்னு சொன்னார், கொலை பண்ணுவேன்னு சொன்னார், என்னென்னமோ கதை சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபோனில் யாரும் யாரும் ரெக்கார்டு கூட பண்ண மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்தில் சொல்லிட்டு இருக்கீங்களா? You think he doesn't have any evidence? இது மாதிரி புரளி கலப்பாதீங்க மாஸ்டர். உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருந்தது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் செய்யும் பொழுது, பொய் சொல்லும் பொழுது, உங்கள் பொண்டாட்டியை விட்டு அந்த மரியாதையை நீங்கள் நீங்களே கெடுத்துக்கிறீங்க. தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. யார் மீதும் வீண் அவதூறு கிளப்பாதீங்க, புரியுதா? உங்கள் கஷ்டம் புரியுது, உங்களுக்கு காசு வரல அதனால் கோபத்தில் செய்கிறீங்க, புரியுது. ஆனால் அது சொல்யூஷன் கிடையாது இதுக்கு. அதனால் நீங்கள் எது உண்மையோ அதை மட்டும் பேசுங்க. இப்போ உங்கள் ஒய்ஃப்க்கு பேசுனதோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கிட்டையோ பேசினாலும் அது தப்பு கிடையாது. இன்னொருத்தர் ஒருத்தர் அரை அரைக்குடமா அவரும் அதான் சொல்லின்னு இருந்தார், எங்கள் ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாருன்னு சொல்லிட்டு. அது ஒரு மேட்ரே கிடையாது. நீங்கள் இப்போது கடன் வாங்கியிருக்கீங்க யார்கிட்டயோ, எப்படி வாங்குவாங்க? நீங்கள் யார்கிட்டயோ கடன் கொடுத்துருக்கீங்க, எப்படி வாங்குவீங்க? அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க, டிமிக்கி கொடுத்துட்டே போகிறாங்கன்னா நீங்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் மூலமாக தான் அவங்கள அப்ரோச் பண்ணுவீங்க. அப்படித்தான் இதை எடுத்துக்கணும். இது ஒரு சீரியஸான கேஸ் போயிட்டுருக்கு, ஒரு கம்பெனி ரிலேட்டடாக போயிட்டுருக்குன்னும் பொழுது அதை பற்றி தான் நீங்கள் ஒரி பண்ணணும். அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குமா, இதை மட்டும்தான் ஒரி பண்ணணுமே ஒழிய சில்லறத்தனமாக யோசிக்கிறது ரொம்ப தப்பு. கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க, காலை பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி எதுவுமே செய்யாத பொழுது அசோக் அசோக் வந்து எல்லாரையும் மிரட்டுற ஆள்லாம் கிடையாது. ஓகே, அப்படியே யாரையாவது மிரட்டியிருந்தா கூட லீகலாக நான் அவங்கள பார்த்துக்கிறேன், சட்ட ரீதியாக மிரட்டுறேன்ற மாதிரி தான் மிரட்டுவார். சட்ட ரீதியாக நான் அவங்க பேரில் ஆக்ஷன் எடுப்பேன் அந்த மாதிரி தான் அவர் சொல்லுவார். நான் பார்த்துருக்கேன் நிறையா வீடியோஸ் அவரது.
அண்டு நீங்களே நிறைய சில ஆடியோஸ் போட்டிருக்கீங்க அவரோடது, நீங்கள் அவர் கூட பேசினது. ஸோ சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். இதை தவிர அசோக் வந்து வேறு எந்த மாதிரி மேயும் எந்த மாதிரியும் பேசி நான் பார்த்ததில்ல. ஸோ ஆக்ஷன் எடுக்கிறேன்னா சட்ட ரீதியாக நான் எடுக்கிறேன், அவ்வளோதான். அதனால் மோட்டோ மாஸ்டர், நீங்கள் வந்து நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து தேவையில்லாத அவதூறுகள் பொருளிகளை கலப்பாதீங்க ப்ளீஸ். ஓகே, யாரும் வந்து ஒரு பொய் புகாரை வந்து யாருமே வந்து பொய் புகாரோ இல்லை பொய் அவதூறோ யாருமே தாங்கிக்க முடியாது. உங்கள் ஒய்ஃப் மேலேயோ இல்லை உங்கள் மேலேயோ யாராவது வீண் அவதூறு கிளப்பினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ இதுவாக இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து இவ்வளோ மெம்பர்ஸ் உங்கள் கம்பெனியில் இருக்காங்க மைவி த்ரீலன்னும் பொழுது அத்தனை பேருக்கும் முன்னாடி இந்த மாதிரி பப்ளிக்காக ஒருத்தரை பற்றி தப்பாக அவதூறு கிளப்பினீங்கன்னா கண்டிப்பாக அது டிஃபமேஷன் கேஸ் போடுவாங்க. அதனால் தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை பற்றி பேசலாம். ஆனால் ஒரு விஷயம் நடக்காத போது ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு எந்த கெடுதலும் பண்ணலைன்னும் பொழுது அந்த இடத்துல அவங்கள பற்றி தப்பாக பேசுறது ரொம்ப தப்பு. ஓகே, அதனால் மோட்டோ மாஸ்டர் நீங்கள் திருந்துவீங்கன்னு நம்புகிறேன். Okay, thank you.